அகத்திக்கீரை இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். காசினிக்கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும். சிறு பசலைக்கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை குணமாக்கும். பசலைக்கீரை தசைகளை பலமடையச் செய்யும். கொடி பசலைக்கீரை வெள்ளை விலக்கும், நீர்க்கடுப்பை நீக்கும். மஞ்சள் கரிசலை கல்லீரலை பலமாக்கும், காமாலையை விலக்கும். குப்பைக்கீரை பசியை தூண்டும், வீக்கம் வத்த வைக்கும். அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும். புளியங்கீரை சோகையை விலக்கும், கண்ணோய் சரியாக்கும். பின்னாருக்கு கீரை வெட்டையை நீர்க்கடுப்பை நீக்கும். பரட்டைக்கீரை பித்தம் கபம் போன்ற நோய்களை விலக்கும். பொன்னாங்கண்ணிக்கீரை உடல் அழகையும் கண் ஒளியையும் அதிகரிக்கும்.